வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு கத்திரிக்காயும் ஒரு கருவாடும் போட்டு ஒரு குழம்பும் லீக்ஸில் ஒரு வர வறுக்க போகிறோம். அதையும் இப்போ பார்ப்போம். பாருங்கள், கருவாடை நல்ல சுடுதண்ணியில் நாங்கள் ஊற போடுவோம். இங்கே சுடுதண்ணி பருப்புலேயும் பெறும் ஆனபடியாக சுடுதண்ணி இதுலேயே ரைட்டாக நாங்கள் ஊற போடுவோம். நாங்கள் வரைக்கு லீக்ஸை வெட்டுவோம். பாருங்க, இவ்வளோ மண் கிடக்குங்க. இது ரெண்டும் தேவையில்லை, பூவலுக்கு போடுவோம். பாருங்க, லீக்ஸை முதல் கழுவி இதில் போடுவோம். கழுவி எடுத்துட்டு வெட்டுவோம். வீட்டில் இந்த மண்கல் இது சேறுகள் போல் கிடக்கும். ஆனபடியாக அது அப்படியே வாங்கினேன். ஏன்டா இது கழுவி விற்கல, கழுவி விற்பினம் சிலது. ஆனால் இது கழுவி பேக்கெட் பண்ணினா அது கழுவி பேக்கெட் பண்ண ஒரு வரும். இது நாங்கள் இதை லீக்ஸை நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். இதில் கருவாடு ஊறட்டுக்கும் நாங்கள் இனி போய் வெட்டுவோம். லீக்ஸாக இது தேவையில்லை, கழுவி கொஞ்சம் இதையும் எடுத்து எறிஞ்சு போட்டு நாங்கள் வெட்டுவோம். சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவோம். பாருங்க, சின்ன சின்ன அப்படியே எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுப்போம். இப்படித்தான் நாங்கள் வரைக்கி வெட்டுவோம்னா சில கொத்து ரொட்டி எது இருக்கும், அந்த அப்பா வந்து கொத்து ரொட்டிக்கு போடுறோம்டா லீக்ஸ் கரெக்ட் போடணும். அதையும் இதே போல் வெட்டுறது. அதாவது அது கொஞ்சம் நீட்டு பாக்கில் வெட்டுவோம். ஃப்ரைட் ரைஸுக்கு அதுகளுக்கு போடுற போல் வெட்டுவோம். இது வரைக்கும் இப்படி வெட்டுவோம். வெட்டி நாங்கள் இந்த சட்டிக்குள்ளேயே போடுவோம். எல்லாத்தையும் இதே போல் வெட்டி எடுப்போம்.
கத்திரிக்காயை நாங்கள் கழுவி எடுத்துட்டு கத்திரிக்காயை வெட்டி எண்ணெய் கொதிக்க உடனே அதுக்குள்ளே போடுவோம். எங்களுக்கு ஏற்ற டிசைன்லேயும் வெட்டலாம் கத்திரிக்காய். நாங்கள் இப்படி தான் போட்டு போடுறது. சமைக்கிறதுக்கு ஈஸி. பாருங்க, இது இப்படி பார்க்க சரி, நல்ல கத்திரிக்காயாக கூடாதான்னு சொல்லி இப்படியே நாங்கள் வெட்டுவோம். அதே போல் அதையும் வெட்டுவோம். கத்திரிக்காய் நாங்கள் வெட்டிட்டோம். இப்போ எண்ணெய் கொதிச்சிருக்கும், நாங்கள் அதுக்கு போட சரி. கத்திரிக்காய் எல்லாமே வெட்டியாச்சு. அப்படியே அந்த பலகையிலேயே வச்சு வெட்டி எல்லாத்தையும் இருந்துக்கு எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் போடுவோம்.
உடனே வெட்டி அதுக்குள்ளே போடுறோம். இந்த கத்திரிக்காய் நாங்கள் ஏற்கனவே கழுவிட்டோம். கழுவிட்டு நாங்கள் வெட்டுறபடியாக ஓகே. கத்திரிக்காய் பொரிஞ்சு வரட்டுக்கும் எனக்கு தோலை சீவிட்டு கழுவிட்டு வெட்டுவோம். தோலை சீவி எடுத்துட்டேன். பக்கத்தில் பருப்பு இருக்கிறபடியாக உடனே நாங்கள் வெங்காயத்தை உரித்து கழுவி போட்டு வெங்காயத்தையும் வெட்டுவோம். வெங்காயம் வெட்டியாச்சு. இனி நாங்கள் வரைக்கி அடுப்பில் சட்டியை வைப்போம். சட்டி சுட்டு வரட்டுக்கு ரெண்டையும் நாங்கள் செய்யலாம். ஒரே அடியாக சமைச்சு எடுத்துருவோம். கத்திரிக்காய் இஞ்சால பொரியுது. கத்திரிக்காய் பொரிக்கிற சட்டியில் கிடக்கிற எண்ணெயிலேயே நாங்கள் வதக்கி எடுப்போம். எண்ணெய் விட்டாச்சு சட்டிக்கு. அந்த ரைஸ் குக்கரில் சோறு போட்டிருக்கோம். அது சின்ன ரைஸ் குக்கர் எங்களுக்கு கத்திரிக்காயும் பொரிபட்டுட்டு தாளிக்கிறதுக்கு நாங்கள் போடுவோம். இறக்கி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கடுகும் பெருஞ்சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சிட்டு நாங்கள் இதுக்குள்ள வெங்காயத்தை போடுவோம். வெட்டின வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் போட்டுருக்கு நல்லா. அதுவும் வெங்காயம் வதங்கட்டுது. அரவுகளோட நாங்கள் லீக்ஸை போட தெரியாது. கத்தரிக்காய் பொரிபட்டுட்டு இனி நாங்கள் கத்திரிக்காயை இறக்குவோம். அதை எடுப்போம். இப்படி இறக்கி வெள்ளை பேப்பரில் போடுவோம். தண்ணி எண்ணெயெல்லாம் விடுபடும். அதுக்காக வெள்ளை பேப்பர்லாம் நான் போடுறேன்னா. இனி நான் வர வறுப்போம். வெங்காயம் அரை வதங்கல் வந்துட்டு, அதாவது அதில் இருந்த ஈரத்தன்மை விடுபட்டுட்டு காணும். இதுக்குள்ளே நாங்கள் இனி வெட்டி வச்ச லீக்ஸை போடுவோம். லீக்ஸை போட்டு வதக்கி விடுவோம். வதங்கி வரட்டுக்கும் அடுப்பை குறைச்சி விடுவோம். இனி நாங்கள் இந்த கருவாட்டை கழுவி எடுப்போம். பாருங்க எப்படின்னா அந்த தோல் எல்லாம் எனக்கு பிடிக்காது, அதை உரித்து எடுப்பேன். அதை நாங்கள் வெட்டுவோம். பாருங்க, அந்த தோல் எல்லாத்தையும் படி நீக்கி எடுத்துட்டு என்ன கருவாடோ தெரியாது, சூட கருவாடோ தெரியாது. தங்கச்சி தந்தவ, பிரான்ஸில் இருக்கிற தங்கச்சி ஸ்ரீலங்கா போய் கொண்டு வந்தவ. அந்த கருவாட்டில் நான் தந்தவ. அந்த கருவாடு தான் வடிவாக கழுவி எடுப்போம். பாருங்க, ரெண்டு மூணு தண்ணியில் கொஞ்சம் கழுவி எடுத்துட்டு அங்கே பாருங்க, இப்படி ரெண்டாக பிரித்து எடுப்போம். கருவாடு அப்படி வெட்டி எடுப்போம். கருவாடை இப்படி உடைச்சாச்சு. பாருங்க, இதை திரும்பி மறுக்க கழுவி இருக்கு. பக்கத்தில் பருப்பு இருக்கிறபடியே நான் அதுலேயே வச்சு கழுவுறேன். பாருங்க, கழுவி எடுத்துட்டேன். இதை துண்டாக்குவோம். ரொம்ப மூன்று துண்டாக்கி வச்சுக்கிறோம். துண்டாக்கி அதை இந்த சட்டிக்குள்ளே போடுவோம். பாருங்க, அதே போல் அந்த முள்ளை எடுப்போம். முள் தேவை, முள்ளோடையும் போடலாம். நான் முள் எடுக்கிறேன். திரும்பவும் நாங்கள் இதை இருக்க வடிவ கழுவிட்டு வெட்டுவோம். பாருங்க, கழுவி எடுத்துட்டேன். இதையும் நான் மூண்டா வெட்டுறேன். ஓகே, கருவாடு வெட்டியாச்சு. நாங்கள் இதை கத்திரிக்காய் பொரிச்ச சட்டிக்குள்ளே கருவாடு பொரிக்க போகிறோம். இங்கால லீக்ஸ் இது வந்து வருது, அங்கால லீக்ஸ் வரைக்கும் இங்கால கருவாடு. இந்த கருவாடை போடுவோம், பொரியட்டுக்கும். எந்த உரைப்பு இல்லாமல் வைக்கிறபடியே நான் பொரிச்சிட்டு வைப்பேன். லீக்ஸ் வறுத்து கொண்டு வருது. நாங்கள் கருவாடை பிரட்டி விடுவோம். எண்ணெய் இனி பாவிக்கலாது. லீக்ஸுக்கு இனி நாங்கள் வாசை திரவியங்கள் போடுவோம். கருவாடை நாங்கள் இனி இறக்கி எடுப்போம். பிரித்து வச்சு அதை எடுத்து கொஞ்சம் உப்பு, நச்சீரகத்தூள், கொஞ்சம் உள்ளி பவுடர், மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதை நாங்கள் தேங்காய் பூ போடுவோம். தேங்காய் பூ போடுறோம். இதை நாங்கள் வதக்கி எடுப்போம். தேங்காய் பூ போட்டாச்சு. இனி இதை இறக்க சரி. லீக்ஸ் வர ரெடி. வெங்காயம், உள்ளி, தக்காளி பழம் நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம். அதை இப்போ கழுவிட்டு வெட்டுவோம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம், வெங்காயத்தை வெட்டி போடுவோம். வெங்காயத்தை வெட்டி போடுங்க. பாருங்க, அது பொரி பட்டுட்டு இதுக்குள்ளே நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். கருவாடு பொரிச்ச சட்டிக்குள்ளே வச்ச தான் அந்த கலரில் இருக்கும். நாங்கள் தக்காளி பழத்தையும் உள்ளியை வெட்டி எடுப்போம். உள்ளியை வெட்டி வச்சுக்கிறோம். அதே போல் தக்காளி பழம், தக்காளி பழத்தை இந்த இதை நீக்கிட்டு வெட்டச்சு தக்காளி பழத்தையும் வெட்டிட்டு ரக்கச்சரி. தக்காளி பழத்தையும் சின்ன சின்னதாக நாங்கள் வெட்டிட்டோம். பாருங்க, இப்படி தான் சின்ன சின்னதாக வெட்டிட்டோம். ஆனபடியாக ஓகே, அங்கால வெங்காயம் வதங்குது, வதங்கி வருது. இது உள்ளியையும் தக்காளி பழத்தையும் போடும். நல்லா வந்ததுக்கும் வெங்காயம், தக்காளி பழம், உள்ளி, நல்லா வதங்கி வருது. பாருங்க, கருவாடு எடுத்துட்டு கத்தரிக்காயை எண்ணெயை புழிஞ்சு போடுவோம். பாருங்க, கத்தரிக்காய் எண்ணெயாக இருக்குது. இதை நாங்கள் புழிஞ்சு போட்டு தான் போடுவோம். எண்ணெயை புழிஞ்சு போட்டு நாங்கள் இப்படி போடுவோம். ஏற்கனவே கத்தரிக்காய் கறி காய்ச்சி நான் காட்டியிருக்கு. இன்றைக்கு அந்த கத்தரிக்காய் கறிக்குள்ளே கருவாடு போட போகிறோம். அதை காட்டணும் உங்களுக்கு. இப்போ இங்கே நாங்கள் கத்திரிக்காய் எண்ணெய் புழிஞ்சு தான் எடுக்கிறது. எண்ணெயும் கூட தான், ஆனால் எந்த எண்ணெய் மிதக்க கூடாது சாப்பாட்டுக்குள்ளே. ஆனபடியாக கத்திரிக்காய் புழிஞ்சு போட்டு போடுறதும் நல்லா. கத்திரிக்காயை போட்டுட்டு அதையும் இருக்க கிளறி விடுவோம். கத்திரிக்காயும் வெங்காயங்களோட இதாண்டி இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே நான் இனி கருவாடையும் போட போகிறேன். கருவாடுல நல்ல உப்பு இருக்குது. ஆனபடியாக நான் உப்பே போட மாட்டேன் கறிக்கு. இந்த அவ்வளோத்துக்கு உப்பு கழுவியும் இப்போ கொஞ்சம் போட்டு துண்டு பிச்சு சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்ல உப்பாக இருக்குது. ஆனபடியாக போடையில உப்பு போடாமல் தான் இந்த கறி தூளை போடுவோம். வந்து சரக்கு தூள், கறித்தூள்னு சொல்லி நாங்களாவே வீட்டில் செய்கிற தூள், அதை தான் போடுவோம். ஒரு கரண்டி காணும். தூளையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்படியே நாங்கள் தண்ணியை விடுவோம். சரி, தண்ணி கொஞ்சம் விடுவோம். தண்ணி விட்டது காணும். நல்லா கொதிச்சு வரட்டுக்கும். தக்காளி பழம் போட்டபடியாக ஒரு சொட்டு தக்காளி பழம் சோஸ் போட்டால் சிவப்பாக வரும். இந்த நான் உரைப்பில்லை தானே. இப்போ பார்த்தா உரைப்பு கறி போல இருக்கு. கரைச்சி வடிவ விடுவோம் தக்காளி போட்டு. இது புளி விட தேவையில்லை. என்னன்னு சொன்னால் தக்காளி பழம் சோஸ் போட்டபடியே நாங்கள் புளி விடுறதில்லை. தக்காளி பழம் சோஸ் போடாட்டிக்கு நாங்கள் புளியை கரைச்சி விடலாம். நல்லா கொதிச்சு வரட்டுக்கும். கொதிச்சு வர இறக்க சரி. துப்புரவு உப்பு போடலைன்னு சொன்னால் இந்த கறி சில நேரம் ஒரு கறியும் நாங்கள் சாப்பிட மாட்டோம். நான் தனியாக தான் இந்த கறி சாப்பிட்றது. ஆனபடியாக நாளைக்கு வைக்க உப்பு ஊறும் கத்தரிக்காயிலும். ஆனபடியாக தேவையில்லை. பாருங்க, கத்தரிக்காய் தலை தலைண்டு கத்தரிக்காயும் கருவாடும் போட்டது பாருங்க. கருவாடு ஒன்றும் உடையில அப்படியே இருக்குது. பொரிச்சபடியாக அப்படியே வந்துருக்கு. இனி நாங்கள் இப்படியே அடுப்பை நிப்பாட்டிடுவோம். இதுக்கு நாங்கள் பால் ஒன்றும் விடையில. உண்மையாக நல்லா இருக்குது. அந்த உப்பெல்லாம் காணும். கத்திரிக்காயில சாப்பிட சூப்பராக இருக்கு. இப்படியே அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். நாங்கள் எல்லாத்தையும் சமைச்சு எடுத்துட்டோம். கருவாடும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு குழம்பு, லீக்ஸில் ஒரு வறை, சோறு. பாருங்க, சோறும் சிம்பிளாக போட்டு விட்டுட்டு இருக்கேன். சின்ன இதுக்குள்ளே எங்களுக்கு காணும். இந்த இதுக்குள்ளே போட ஒரு டைமுக்கு இது காணும். இனி நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இதான் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம் எப்படி இருக்கு.
நல்லாயிருக்கும். ஏற்கனவே வச்ச பருப்பு கறி அதோட சோறு எல்லாம் சாப்பிட நல்லா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Please like, comment, share and subscribe.